தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் நடந்து முடிந்தது. இந்த தேர்வை சுமார் 7,60,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதினர். இவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவு இன்று காலை 9:30 மணிக்கு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் வெளியிடப்பட்டது. வழக்கமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்தான் தேர்வு முடிவுகளை வெளியிடுவார். தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தேர்வுத்துறை அதிகாரிகள் இந்த ஆண்டு தேர்வு முடிவை வெளியிட்டனர். மொத்தம் 94.56% பேர் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு 94.03% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் 94.56ஆக அதிகரித்துள்ளது. 7,60,606 மாணவ மாணவிகள் எழுதிய +2 பொதுத் தேர்வில் 7,19,196 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். எப்போதும் போல மாணவர்களை விட மாணவியர்களே அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன்படி மாணவர்கள் 92.37%மும் மாணவிகள் 96.44% பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு பள்ளிகள் 91.32% தேர்ச்சி, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49% தேர்ச்சி பெற்றுள்ளது. தனியார் பள்ளிகள் 96.7% தேர்ச்சி பெற்றுள்ளது. 397 அரசு பள்ளிகளும் 2478 தனியார் பள்ளிகளும் 100% தேர்ச்சி அடைந்துள்ளது. தேர்வு முடிவுகளை மாணவ மாணவிகளும் பெற்றோரும் www.tnresults.nic.in, www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் மதிப்பெண்களை பார்க்கலாம் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் பள்ளி மாணவர்கள் அவர்கள் படித்த பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டிருந்த செல்போன் எண்ணுக்கும் தனித் தேர்வர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது கொடுத்திருந்த செல்போன் எண்ணுக்கும் குறுஞ்செய்தியாக தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இது தவிர மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்கள், அனைத்து மைய மற்றும் கிளை நூலகங்களிலும் தேர்வு முடிவுகளை எந்தவித கட்டணமும் இன்றி அறிந்து கொள்ளலாம் என்றும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.